கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியில் சமீப நாட்களாக தென்னை மரத்தில் வாடல் நோய் பரவலாக தாக்கி தேங்காய் உற்பத்தி பாதிக்கப்பட்டு வந்தது. இதுகுறித்த தகவல்களை சேகரித்து ஆய்வறிக்கை சமர்ப்பிக்கவும், நோயை கட்டுப்படுத்தவும் கடைபிடிக்க வேண்டிய தொழில்நுட்பங்கள் பற்றி தெரிவிக்கவும் கோவை மாவட்டத்தில் உள்ள பொள்ளாச்சி வடக்கு, பொள்ளாச்சி தெற்கு மற்றும் ஆனைமலை ஆகிய 3 வட்டாரங்களில் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், விவசாயிகள் மற்றும் அரசு வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வருவாய்த்துறை ஆகியவற்றின் அதிகாரிகள் மார்ச் 1ஆம் தேதி முதல் 3ஆம் தேதி வரை கள ஆய்வு மேற்கொண்டனர். இந்த ஆய்வில் பாதிக்கப்பட்ட கிராமங்களைச் சார்ந்த விவசாய பெருமக்களின் தென்னந்தோப்பில் எத்தனை மரங்கள் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளன, சேதாரத்தின் மதிப்பு மற்றும் கட்டுப்பாட்டிற்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய நடவடிக்கைகள் போன்றவை தகவல்களாக சேகரித்து அரசுக்கு ஆய்வறிக்கையாக சமர்ப்பிக்கப்பட்டது. கோவை மாவட்டத்தில் மார்ச் 3ஆம் தேதியன்று 1585 மையங்கள் மற்றும் நடமாடும் குழுக்கள் மூலம் போலியோ சொட்டு மருந்து வழங்கப்பட்டது. போலியோ சொட்டு மருந்து முகாமினை மாவட்ட ஆட்சியர் திரு கிராந்திகுமார் பாட்டி நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இந்த ஆய்வின் போது அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் மருத்துவர் நிர்மலா, மாவட்ட சுகாதார அலுவலர் மருத்துவர் அருணா மற்றும் சுகாதாரத்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர். கோவை குனியமுத்தூர் பகுதியில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் வாக்களிப்பதன் அவசியத்தை உணர்த்தும் வகையில் மேரா பெஹ்லா தேஷ் கே லியே நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவர்கள் மற்றும் பேராசிரியர்கள் இணைந்து நேர்மையாக வாக்களிப்பது குறித்த உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து தேர்தல் குறித்த பல்வேறு தகவல்களை விளக்கும் வகையில் கருத்தரங்கம் நடத்தப்பட்டது. மேலும் தேர்தலில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ஓவியப் போட்டி மற்றும் தேசப்பற்று இசை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோவை மற்றும் பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதிகளில் பணியாற்றும் தேர்தல் அலுவலர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டது. இதில் மாநில தேர்தல் ஆணையர் சத்யபிரதா சாஹூ சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினார். கோயம்புத்தூரில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் 43வது பட்டமளிப்பு விழா இம்மாதம் நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் திரு RN Ravi கலந்து கொண்டு பட்டங்களை வழங்கினார். வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் உறுப்பு கல்லூரி மற்றும் இணைப்பு கல்லூரிகள் என மொத்தம் 3720 மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். இந்த நிகழ்ச்சியில் மத்திய அரசின் உழவர் நலத்துறை செயலாளர் திரு மனோஜ் அஹூஜா, பல்கலைக்கழக துணைவேந்தர் முனைவர் வே. கீதா லட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தால் அரசியல் கட்சிகள் மற்றும் வேட்பாளர்களின் தேர்தல் செலவினங்களை மேற்பார்வையிட கோயம்புத்தூர் செலவின பார்வையாளராக திருமதி கீதா படோலியாய், திருமதி உம்மே ஃபார்டினா அட்டில் அவர்கள் மற்றும் பொள்ளாச்சி செலவின பார்வையாளராக திரு ஆஷிஷ் குமார் மற்றும் திரு சௌரப் குமார் ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் பரப்புரை பொதுக்கூட்டங்கள், சுவரொட்டிகள், பதாகைகள், வாகனங்கள், பிரச்சார பொருட்கள் போன்ற தேர்தல் செலவினங்களின் நிகழ்வுகளை பதிவு செய்யும் பணியினை வீடியோ கண்காணிப்பு குழு மேற்கொள்ள வேண்டும் எனவும், தேர்தல் வழிகாட்டு விதிமுறைகளின்படி வேட்பாளரின் செலவு பதிவேட்டை மதிப்பாய்வு செய்ய வேண்டும் எனவும் இக்குழுவினர் வலியுறுத்தியுள்ளனர்.
பாராளுமன்ற மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு கோவையில் உள்ள தனியார் கல்லூரியில் நடைபெற்ற வாக்குச்சாவடி தலைமை அலுவலர்கள் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கான பயிற்சிகளை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான திரு கிராந்திகுமார் பாடி நேரில் பார்வையிட்டு ஆலோசனைகள் வழங்கினார். இந்த பயிற்சி வகுப்பில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்த விளக்கம், மாஸ்டர் கவரில் உள்ள மிக முக்கியமான படிவங்களை பூர்த்தி செய்வதற்கான வழிகாட்டுதல்கள், வாக்குப்பதிவு நிறைவடைந்த பிறகு மண்டல அலுவலர்கள், வாக்குப்பதிவு தலைமை அலுவலர்கள் ஒப்படைக்க வேண்டியவை, போல் மானிட்டரிங் சிஸ்டம் செயலி குறித்த விளக்கம் உள்ளிட்டவை குறித்து வாக்குச்சாவடி தலைமை அலுவலர்கள் மற்றும் வாக்குப்பதிவு அலுவலர்களுக்கு பயிற்சி வழங்கப்பட்டது. கோவையில் உள்ள தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மூலக்கூறு இனப்பெருக்கவியலில் சமீபத்திய முன்னேற்றங்கள் என்ற தலைப்பில் ஒருநாள் பயிலரங்கம் மார்ச் 26ஆம் தேதியன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் முதுகலை மாணவர்கள், முனைவர் பட்ட மாணவர்கள், முதுகலை ஆய்வாளர்கள் மற்றும் பல்வேறு துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள் என மொத்தம் 50க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். மக்களவை பொதுத் தேர்தலை முன்னிட்டு வாக்காளர்கள் 100% வாக்களிப்பது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பொள்ளாச்சி நகர பேருந்து நிலையத்தில் ஊரகப் பகுதிக்கு செல்லும் பேருந்துகள் மற்றும் பயணிகள் ஆட்டோக்களில் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய விழிப்புணர்வு ஒட்டு வில்லைகளை பொள்ளாச்சி சாராட்சியர் செல்வி கேத்ரின் சரண்யா ஒட்டினார். இதேபோல் ஆர்எஸ்புரத்தில் உள்ள அன்னை தெரசா இசைக் கல்லூரியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் 100% வாக்களிப்பதன் அவசியத்தினை வலியுறுத்தி முதல் வாக்காளர்களாகிய கல்லூரி மாணவியர்கள் வாக்காளர் உறுதிமொழியினை எடுத்துக்கொண்டனர். ஆனைமலை வட்டம் அங்கலக்குறிச்சி கிராமத்தில் அமைந்துள்ள KMG polytechnic கல்லூரியில் மாணவர்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கல்லூரியின் சுவர்களில் தேர்தல் விழிப்புணர்வு ஓவியங்கள் மாணவர்களால் வரையப்பட்டன.